அவன் இழந்ததற்கெல்லாம் சேர்த்து தேவன் இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை கொடுத்தார். நீங்க எப்ப விசுவாசத்தை நீங்க அறிக்கையிட ஆரம்பிச்சிட்டீங்களோ, எபிரேயர் 11:1 சொல்லுகிறது, விசுவாசம் என்பது நம்பிக்கை என்பது. இன்னைக்கு நீங்க அறிக்கையிடணும், என் வாழ்க்கை இப்படியே போயிட்டேன்னு புலம்புறதை விட்டுட்டு நீங்க சொல்லுங்க, விசுவாசம் என்பது நாம் எதிர்நோக்கி இருப்பவை கிடைக்கும் என்பதன் உறுதி. Praise the Lord.
Praise the Lord.
நான் விசுவசிக்கிறேன், இப்ப இருக்கிறத விட இன்னும் நல்லா இருப்பேன். ஆமென்.
Amen.
எப்படி இருப்பீங்க அப்படின்னா, நீங்க உங்களுக்கு ஒரு இமேஜினேஷன் வேணும், ஒரு உங்களுக்கான ஒரு முன்னோட்டம் உங்களுக்கு இருக்கணும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
நீங்க நிறைய பேர் இன்னைக்கு என்ன தெரியுமா சொல்றோம், இன்னைக்கு நிறைய பேருடைய வார்த்தை எப்படி தெரியுமா இருக்குது, என்ன ஆயிடுச்சிங்கம்மா, எப்படி இருக்கீங்க, வயசாயிட்டுல பிரதர், படுக்கையில் விழாம போகணும். சொல்லுங்க, படுக்கையில் விழாம.
போகணும்.
டீச்சர் என்ன சொல்றோம், கையங்காலும் நல்லா இருக்கும்போதே வயசாயிட்டுப்பா. இல்லை, பைபிள் சொல்லுகிறது, நீதிமான் பனை போல் செழிப்பான். ஆமென்.
ஆமென்.
நீதிமான் முதிர் வயதிலும் கனி கொடுப்பான். இப்படிதான் பைபிள் சொல்லியிருக்குது. நான் உட்கார்ந்து யோசித்து பார்த்தேன், யோபுங்கிற பக்தனை பாருங்க, 10 பிள்ளைகளை பெற்றான், வாழ்க்கையில இழப்புகளை சந்தித்தான். ஆனா எல்லாத்தையும் இழந்த பின்னால இந்த யோபுவை பத்தி பைபிள் சொல்லுகிறது, அவன் இழந்ததற்கெல்லாம் சேர்த்து தேவன் இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை கொடுத்தார். கை தட்டுங்க.
ஆமென்.
அதுக்கு பின்னால் அவருக்கு 10 பிள்ளைகள் பிறந்தாங்களாம். அதுக்கு பின்னால் அவனுடைய முடிவு எப்படி எழுதியிருக்குன்னா, அதன் பின் அவன் 140 ஆண்டுகள் பெயரும் புகழும் விளங்க அவன் வாழ்ந்தான். Praise the Lord.
Praise the Lord.
மூன்றாம் நான்காம் தலைமுறையை கண்டு களித்தான். அப்படிதான் போட்டிருக்கு. எப்படி போட்டிருக்கு சொல்லுங்க? கண்டான், கண்டு களித்தான்.
கலித்தான்.
அப்படின்னா அர்த்தம் என்ன சொல்லுங்க? கண்டு களித்தான் அப்படின்னா என்னது?
கலித்தான்.
சந்தோஷத்துல அவன் வாழ்க்கை முடிஞ்சது. அவன் துக்கத்தோடு வாழ்க்கையை முடிக்கவில்லை, வியாகுலத்தோடு வாழ்க்கையை முடிக்கல. ஒரு காலத்துல வியாகுலம் வந்தது, அந்த வியாகுலத்தின் மத்தியிலும் அவன் தேவனை விசுவசித்தான். துயரத்திலும் தேவனை அவன் நம்பினான். அந்த நம்பிக்கையை ஆண்டவர் கனப்படுத்தி அவனுடைய வாழ்க்கையை எப்படி முடித்தார்னா மகிழ்ச்சியில் முடித்தார். Praise the Lord.
Praise the Lord.
இன்னைக்கு நீ துக்கத்துல வந்திருக்கலாம். இன்னைக்கு துக்கம் சந்தோஷமா மாறணும்னா, லாசருடைய சகோதரி சொன்னது போல, ஆண்டவரே இதோ செத்து 4 நாள் ஆயிட்டு நாருமேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறதுக்கு நீ வரல. நீ என்ன சொல்ல போற தெரியுமா? நான் நம்பிக்கையினால் விசுவாசத்தினால் இன்று தேவ மகிமையை காண்பேன். ஆமென்.